டூப்ளிகேட் சரக்கு மெத்தனாலாவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது லேப் ரிப்போர்ட்லேருந்து வரணும். விஷ சாராயம்னு பொத்தாம் பொதுவாக எப்படி சொல்றாரு இவரு? எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியாம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவர்கள் இதை விஷசாராயம்னு சொல்லி கொடுக்கல. இவர் ஏன் இதுக்கு பேர் வச்சுன்னுக்கிறாரு விஷசாராயமா இந்த சாராயமான்னு? இதுக்கு யாரு காரணம் நீங்க கேட்டீங்களா? அவரு தான் முதல் காரணம். சைலேந்திர பாபு ஒழுங்கா வேலை பார்த்துருந்தாருன்னா தமிழ்நாட்டில் இந்த 2 வருஷமா பாதி பிரச்சனைகள் நடந்திருக்காது.
இவ்வளோ டாஸ்மார்க் 24 மணி நேரம் விற்பனை இருக்குன்னு சொல்றீங்க, பிளாக்ல விற்கிறாங்கன்னு சொல்றீங்க, அதனையும் மீறி இந்த கள்ளச்சாராயம் பக்கம் ஏன் இப்படி ஒரு கூட்டம் போச்சு?
இது 150 ரூபா, அது 50 ரூபாய் கிடைக்குது.
சார், இதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் பல விஷயங்கள், பல்வீர் சிங் விஷயமா இருக்கட்டும், விக்னேஷ் விஷயமா இருக்கட்டும், அதற்கெல்லாம் இவ்வளவு துரிதமா வேகமா நடவடிக்கை எடுக்கல, வேகமா சஸ்பெண்ட் நடவடிக்கை நடந்திருக்குது. சிஎம் ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அதே போல அவங்களுக்கு ஒரு நிவாரணம், ஒரு
சிஎம்லாம் ஸ்பாட்டுக்கு போகக்கூடாதுங்க. என்னங்க போய் ஆறுதல் சொல்ல போறாரு ஹாஸ்பிட்டல்ல? என்ன ஆறுதல் சொல்லுவாரு? உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான் இதுக்கு காரணம். நல்லா கேட்டார் எடப்பாடி பழனிசாமி, இந்த பாட்டு பாடின சமூக ஆர்வலர்கள்லாம் எங்கன்னு கேட்டார். ஒருத்தனை காணோம். என்னென்னலாம் பேசுனாங்க. ஊத்தி கொடுத்த உத்தமி எங்க? அந்த மாதிரி பேர்ல சாவலுங்க யாரும்.
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
டோட்டலா ஒரு 21 பேர் கள்ளச்சாராயத்தால் விஷச்சாராயம்னு சொல்லியிருக்காரு.
22 காலையிலே 22 ஆயிடுச்சு.
22.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்து கிடக்காம வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
டிஜிபி சொல்ற மாதிரி விஷச்சாராயம் இவ்வளவு பர்ச்சேஸ் நடந்தது, வாங்கி இப்படி எல்லாம் வந்து அங்கங்க பரிமாறப்பட்டிருக்கிறது, செங்கல்பட்டுக்கும் போயிருக்கு, மரக்காணத்துக்கும் போயிருக்குன்றாங்க. இது இந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் நடந்ததை யார் வேடிக்கை பார்த்தது?
போலீஸ் வந்து ஒரு பிரயோஜனம் இல்ல, நின்னு வேடிக்கை பாக்குறாங்க பாரு.
திரும்ப நம்மளே பார்க்குறானே. நமக்கு முன்னாலே கலெக்ஷனுக்கு வந்துட்டானுங்களே.
என்ன காரணம்? ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்க்க முடியுமா? அங்க வேற நடந்த அது விஷச்சாராயம் வேறையா, இது வேறையா, மரக்காணத்துல நடந்தது வேறையா?
இந்த கேள்விக்கு சைலேந்திர பாபுக்கே விடை தெரியாது.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியாது.
ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டுல என்ன லிக்கரு, மரக்காணத்துல என்ன லிக்கரு, அது சொன்னார் டிஜிபி.
சொல்லல.
அப்புறம்
ரெண்டுத்துலயுமே மெத்தனால் கலந்துருக்கு அப்படின்றார்.
இந்த கதையெல்லாம் கிடையாது. இங்க என்ன லிக்கரு, அங்க என்ன லிக்கர்?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா. வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
சார் நீங்க தான் சொல்லுங்க, இங்க என்ன லிக்கர், அது என்ன லிக்கர்?
அங்க பாக்கெட்ல விற்குது.
தண்ணியில கொஞ்சோண்டு பிராந்தி ஊத்தி சாப்பிட்டதுக்கு இந்த சவுண்டா? நாங்கெல்லாம் பச்சையா ராவா ரெண்டு பாக்கெட்டை உடச்சு சாப்பிட்டு அட்டன் நேரத்துல கன் மாதிரி நிக்கிறோம்டா. வாங்க பங்காளி, போய் சாப்பிடுங்க, போங்க போங்க. நல்ல சரக்கு சாராயம் சூப்பரா இருக்கு, பாக்கெட் சாராயம்.
செங்கல்பட்டுல தமிழ்நாடு அரசின் டாஸ்மாக் அவுட்லெட்ஸ் விற்கக்கூடிய குவார்டர் பாட்டிலில் விற்கப்படும் சரக்கை வாங்கி குடிச்சிட்டு தான் செத்து போயிருக்காங்க 7 பேர்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
இது டூப்ளிகேட் சரக்கு. டூப்ளிகேட் சரக்கு மெத்தனாலாவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது லேப் ரிப்போர்ட்லேருந்து வரணும். விஷ சாராயம்னு பொத்தாம் பொதுவா எப்படி சொல்றாரு இவரு?
ஒரு குத்து மதிப்பா சொல்ல வந்தப்பா.
குத்துக்கு மதிப்பு இருக்காடா? இருக்க. இந்த குத்துக்கு என்ன மதிப்பு? இந்த குத்துக்கு என்ன மதிப்பு?
விஷ சாராயம்னா என்ன சொல்றாரு இவரு? விஷத்தை கலந்து இவங்க சாகணுன்றதுக்காக கொடுத்தாங்கன்றாரா?
இல்ல.
அப்புறம் எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியாம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவர்கள் இதை விஷசாராயம்னு சொல்லி கொடுக்கல. இவர் ஏன் இதுக்கு பேர் வச்சுன்னுக்கிறாரு விஷசாராயமா இந்த சாராயமான்னு?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு சொன்னேன்.
இதுக்கு யாரு காரணம் நீங்க கேட்டீங்களா? அவரு தான் முதல் காரணம்.
என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவடிச்சிட்ட.
நான் சாவடிச்சனா? ஏன்டா செவனேன்னு போய்க்கிட்டவன தர தரன்னு இழுத்துட்டு வந்து சத்தியம் பண்ண விட்டு சாவடிச்சு விட்டு பழிய ஏமல போறீங்களா?
பேட்டி கொடுக்குறாரு சைக்கிள்ல போறவரு, அவரு தான் முதல் காரணம்.
ஐயோ சார், அவன் தான் sir first criminal sir, fraud sir. ஐயோ சொன்னா கேளுங்க சார். ஐயோ உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
இதை செஞ்சுக்கிட்டு இருந்ததால தாங்க கள்ளச்சாராய சாவு நடக்குது.
சார், டிஜிபிக்கு கீழே அந்த மாவட்டத்துக்குன்னு எஸ்பி இருக்காரு. அதே போல அதுக்கே நமக்கு வந்து அங்க நார்த் ஜோன் ஒரு ஐஜி இருக்காரு. அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணும்ல.
அப்ப இவர் சைக்கிள் ஓட்டிட்டே இருக்கலாம்.
இல்ல இல்ல, அவங்கள வேலை வாங்குறது தான் இவரோட.
அவர் வேலை வாங்காதனால தான் இது நடக்குதுன்ற. பகுதிகள் கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, மரக்காணம் போன்ற பகுதிகளில் இயல்பாகவே அங்கே கள்ளச்சாராய புழக்கம் இருக்கும். அதெல்லாம் ப்ரோன் ஏரியாஸ்.
உங்களுக்காக மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துட்டு
டேய், இது அங்க வைடா.
டேய், என்னடா சரக்கு மிக்ஸ் பண்ணி டேக்ஸ் உள்ள எடுத்துன்னு வந்துருக்கிற? ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
சைலேந்திர பாபு ஒழுங்கா வேலை பார்த்திருந்தாருன்னா தமிழ்நாட்டில் இந்த 2 வருஷமா பாதி பிரச்சனைகள் நடந்திருக்காது.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒருத்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒருத்தர் வேஸ்ட், இவன் ஜீரோ.
இல்ல, அவருடைய
முதல்வரோட பிரச்சனையே தகுதி இல்லாத சரியில்லாத நபர்களை எடுத்து தேர்ந்தெடுத்து முக்கியமான பதவிகளுக்கு போட்டதுனால தான் இன்னைக்கு மிகப்பெரிய தலைவலியை வாங்கிக்கிட்டு சிஎம் உட்கார்ந்துருக்காரு.
டேய், கூலி மிச்சம் ஆமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்தி அடிக்கணும்டா.
எப்படியா வந்துச்சு இந்த சாராயம்? எப்படி 22 பேர் செத்து போனான்னு கேட்டா இது கள்ள சாராயம் அல்ல, விஷ சாராயம். இது மெத்தனால். மெத்தனால் என்றால் மித்தைல் ஆல்கஹால்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு அதிகாரின்னு வச்சுட்டு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க பாருங்க. வீட்டுக்கு போன்னு சொல்லியிருக்கணுங்க Sylendra Babu CM.
Get out. Sir. Get out. Sir. போடா.
உட்கார்ந்துட்டு இதுல பேட்டி வேற கொடுத்துட்டு இருக்காரு இவரு. இவங்களை இந்த மாதிரி அதிகாரிகளை தூக்கி டிஎன்பிஎஸ்சி சேர்மனா போட போறாரு இவரு. சைலேந்திர பாபு எனக்கு அடுத்து எந்த பதவின்றது அவர் முடிவு பண்ணிக்குவாரு. இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், டிஎன்பிஎஸ்சில போய் நான் கிழிக்கிறேன்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
அதே மாதிரி இறையன்பு இங்க தலைமைச் செயலராக கிழித்தது போதாது என்று தகவல் ஆணையராக போய் கிழிக்க போகிறார். இவர்கள் முடிவு செய்கிறார்கள்.
இனிமே இந்த ஜட்டி காய போடுறது அது
அது எங்க வேணாலும் காய போடுங்க, முடியல என் தலையில போட்டு விடுங்க, வெளியே காய வச்சு உள்ள கொண்டாந்துறேன்.
இந்த ஃபேனை போடுறது
முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா நான் வந்து போட்டு விட்டு போறேன்.
இது அன்னைக்கு கண்டிச்சிருந்தா இந்த சாவுகளை தடுத்திருக்கலாம் மாதேஷ், தடுத்திருக்கலாம்.
சார்
அவ்வளோ கோவம் வருது எனக்கு.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை.
இவ்வளோ டாஸ்மார்க் 24 மணி நேரம் விற்பனை இருக்குன்னு சொல்றீங்க, பிளாக்ல விற்கிறாங்கன்னு சொல்றீங்க, அதனையும் மீறி இந்த கள்ளச்சாராயம் பக்கம் ஏன் இப்படி ஒரு கூட்டம் போச்சு?
மணி நோ மணி.
காசு கொடு, காசு காசு குடுறா, குடிக்க காசு கொடு, காசு.
இது 150 ரூபா, அது 50 ரூபாய் கிடைக்குது. 1000 காரணம் இருக்கும். அவன் போய் ஏன் இந்த மது தேர்ந்தெடுக்கிறான்றதுக்காக 1000 காரணங்கள் இருக்கும். ஏன் உள்ள வந்துச்சுன்றதை நம்ம கேட்கணும்.
சரி,
எப்படி உள்ள வந்துச்சு?
என்னடா பண்ற?
தூமச்சாலே
தூமச்சாலே வா,
தூமச்சாலே.
ஆத்துக்குள்ள விழுந்தா கடலூர் வரைக்கும் போயிருவான் அவன்.
இதுவும் அரசியல் ரீதியாக தான் கட்சிக்காரங்களுக்கு அவனுக்கு
2 நாளுல 25,000 லிட்டர் சாராயத்தை கண்டுபிடிக்கிறீங்கன்னா அப்ப நீங்க இந்த 22 பேர் சாவலன்னா 25,000 லிட்டர் சாராயத்தை அவனாவது குடிச்சிருப்பான்.
ஐயோ, மொத்தத்தையும் குடிக்காதப்பா, வயித்த கீத்த கலக்க போகுது.
ஸ்டீல் பாடி ஒன்னும் ஆகாது.
சார், இதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் பல விஷயங்கள், பல்வீர் சிங் விஷயமா இருக்கட்டும், விக்னேஷ் விஷயமா இருக்கட்டும், அதற்கெல்லாம் இவ்வளவு துரிதமா வேகமா நடவடிக்கை எடுக்கல, வேகமா சஸ்பெண்ட் நடவடிக்கை நடந்திருக்குது. சிஎம் ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அதே போல அவங்களுக்கு ஒரு நிவாரணம்.
சிஎம்லாம் ஸ்பாட்டுக்கு போக கூடாதுங்க. என்னங்க போய் ஆறுதல் சொல்ல போறாரு ஹாஸ்பிட்டல்ல? என்ன ஆறுதல் சொல்லுவாரு? நான் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கேன், குடிச்சிட்டு இன்னைக்கு படுத்திருக்கேன், என்கிட்ட வந்து சிஎம் என்ன ஆறுதல் சொல்லுவாரு?
பொம்பளை பிள்ளையில பெத்து வச்சுக்கிட்டு பிளட்டி ராஸ்கல், பால் டாயிலா குடிக்கிற, பால் டாயில.
டாஸ்மாக்ல சரியான அருமையான சரக்கு விற்கிறேன், அதை வாங்கி குடிங்க, ஏன் இதை குடிக்கிறீங்க அப்படின்னு என்ன ஆறுதல் சொல்லுவாரு?
திடீர்னு போறாரு, ஒரு பயணத்திலே ஒரு காவல் நிலையத்துக்குள்ள நுழையிறாரு, எடுங்க ஃபைல் எடுங்கன்றாரு.
கரெக்ட், இதெல்லாம் பண்றாரு. ஆனா திடீர்னு ஒரு போகும்போது முன்னாடியே சன் நியூஸ் கேமரா அங்க இருக்குது, எப்படி?
மிலிட்டரி, நீ எப்ப வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்பா.
என்ன என் சொந்தக்கார வீட்டுல வந்திருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்கிற?
அது திடீரா?
சிஎம் கூட ஒரு யூனிட் போவாங்க சார், இப்போ உங்களுக்கு தெரியுமே சார்.
அது திடீர் கிடையாதுங்க, அது திடீர் கிடையாது. இந்த கான்கிரீட் போட்டுட்டு வயல்ல நடந்தாரு, அது மாதிரிதான் இதெல்லாம், இந்த ஆய்வுலாம்.
சரி,
கந்தநாட்டு டிராமா தம்பி, எந்த விஷமா இருந்தாலும் தத்ரூபமா போடுவோம். Visiting card.
உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான் இதுக்கு காரணம். நல்லா கேட்டார் எடப்பாடி பழனிசாமி, இந்த பாட்டு பாடின சமூக ஆர்வலர்கள்லாம் எங்கன்னு கேட்டார். ஒருத்தனை காணோம்.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
அந்த வாழைப்பழம் வாங்க வந்த சைடு ஸ்டாண்ட் எங்க?
பிச்சிட்டே.
பழத்தை நீ பிச்சிட்ட, தோலை நாங்க உரிக்கிறோம்.
வாழைப்பழம்.
கேட்கும் போதே தெரியும்.
என்னெல்லாம் பேசுனாங்க. ஊத்தி கொடுத்த உத்தமி எங்க அந்த மாதிரி பேர்ல சாவலைங்க யாரும்.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
காட்டுனீங்க ஊத்தி கொடுத்த உத்தமின்னு.
எங்க போனாங்க அவங்கெல்லாம்?
அதுதான் எடப்பாடி கேட்டார்ல, அதுதான் இப்ப நீங்க கேட்டீங்கல்ல.
மூடி டாஸ்மாக மூடி.
நான் திறந்ததை நானே மண்ணு போட்டு மூடிடுறேன்.
ஒரு சங்கீத சக்கரவர்த்தி இதுக்கு மேல அவமானப்படுத்தாதடா.
சந்தையில ஊதுவத்தி விக்கிற மாதிரி ஒரு தொண்டை, நீ சங்கீத சக்கரவர்த்தியாடா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.